கோடீஸ்வரி ஐஸ்வர்யா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்கப்பா. ஐஸ்வர்யா அழறாங்க. என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைம்மா, என்னை இங்கே தப்பாக பேசிட்டாங்கம்மா அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க. என்னது தப்பாக பேசிட்டாங்களா? யார் அவங்கள சொல்லு, அவங்க நாக்கே அறுத்தர்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே பார்க்குறாங்க சித்ராதேவி கௌதம் ரெண்டு பேருமே. நாம மேலே தப்பு இருக்க, அமைதியாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைம்மா, உனக்கு ஒன்று தெரியுமா, இந்த குழந்தைக்கு அவங்களது இல்லைன்னு சொல்லிட்டாங்கம்மா அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க. ஐயோ, இப்படிலாம் யார் பேசுனது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக கோடீஸ்வரி எழுந்துக்கிறாங்க. அக்கா, நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு ரூமில் பேசுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்கிறாங்க. யார் அப்படி என் பொண்ணை பற்றி தப்பாக பேசுனது அப்படின்னு கோடீஸ்வரி கேட்குறாங்க. என்ன உங்கள் பொண்ணு என்ன ரொம்ப நல்லவளா, என்னென்னவோ ஃபோட்டோஸ்லாம் இங்கே அனுப்பியிருக்காங்க, அதனால தான் நாங்கள் அப்படி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சித்ராதேவி சொல்கிறாங்க. என்னம்மா பேசிகிட்டு இருக்கீங்க, என்ன பேசிகிட்டு இருக்கீங்க? மண்டபத்துலேருந்து உன் பையன் தான் கூட்டிகிட்டு போனான், எல்லாமே அப்படி பண்ணது நீங்கள் தான், இப்போ என்ன இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க? என் பொண்ணு என்றைக்குமே நல்லவ தான் அப்படின்னு சொல்லிட்டு கோடீஸ்வரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நல்லா புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜலக்ஷ்மி கிட்ட வந்து பேசுகிறாங்க. உங்கள் ரெண்டு பொண்ணுங்களுமே சேர்ந்து அவங்களே வந்துட்டு உண்மையை மறைச்சிருக்காங்க, அதனால தான் இவ்வளோ பிரச்சனை வந்திருக்கு, கண்டிப்பாக எல்லாமே மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. தாத்தாவும் சொல்கிறாரு, இங்கே பாருங்கள், நீங்கள் கோவப்படாதீங்க, ஃபோட்டோஸ் எல்லாமே வீட்டுக்கு வந்திருக்கு, அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே நாங்கள் போலீஸ்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம், அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க யார் அந்த மதன் என்ன பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு. உண்மை தெரிஞ்சவொடனே இதுக்கு கண்டிப்பாக பிரச்சனை முடிஞ்சிடும் அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. சரி உள்ளே போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உள்ளே போகிறாங்க கோடீஸ்வரி. உள்ளே போனோடனே ஐஸ்வர்யா அப்படியே பார்க்குறாங்க. இங்கே பாரு ஐசு, எல்லாமே மாறிடும் சரியா, இந்த குழந்தை பிறக்கிற நேரம் உனக்கு நல்லதாகவே அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா, உன்கிட்ட நான் ஒரு உண்மையை சொல்லணும், உனக்கு ஒன்று தெரியுமா, அவர் என்னை கல்யாணம் பண்ணும் போதே அவருக்கு என்னை சுத்தமாக பிடிக்கலம்மா, நான் தான் அவரை கல்யாணம் பண்ணிக்கிறேன், என் மேலே அவருக்கு பாசமே இல்லை தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, நான் அவர் சுத்தமாக வெறுத்துட்டம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே கோடீஸ்வரி பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்ன இப்போ சொல்கிற எல்லாத்தையும், இது வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்த, நீ சந்தோஷமாக இருக்க, இனிமேல் உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினச்சி நான் வந்தேன், நீ என்ன இப்படி சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே மகா வராங்க. அம்மா எல்லா பிரச்சனையும் சரி பண்ணிடலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருடி, ஏதாவது சொல்லிட போகிறாங்க, கம்முன்னு இரு, இவ்வளோ நேரம் இவ்வளோ நாள் எதுவுமே சொல்லாமல் இருந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோடீஸ்வரி பயங்கரமாக கோவப்படுறாங்க. சரி நீ சந்தோஷமா இருக்கியா, அது போதும். இல்லைம்மா நானும் இங்கே சந்தோஷமா இல்லைம்மா, உனக்கு ஒன்று தெரியுமா, நாங்கள் ரெண்டு பேருமே எதிர் எதிராக தான் இருக்கோம், நான் இந்த வீட்லேயே கொஞ்ச நாள் தான்மா இருக்க போகிறேன், நான் சீக்கிரமாக நம்ம வீட்டுக்கு வந்துடுவேன், நானும் இங்கே இருக்க மாட்டேமா அப்படின்னு மகா சொல்கிறாங்க. என்ன மகா சொல்கிற, நீ சந்தோஷமாக இருக்க நான் நினச்சிட்டு இருந்தேன், ஐயோ கடவுளே, இப் இதெல்லாம் நடக்குதா, அப்போ என் ரெண்டு பொண்ணுங்களும் சந்தோஷமாக இல்லையா, நீங்கள் ரெண்டு பேரும் எனக்கு ஒத்துழைக்கணும், கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையை நான் மாற்றிட்டு போகிறேன், நான் கொஞ்ச நாள் இங்கே தான் இருக்க போகிறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ரெண்டு பேருமே சரிம்மான்னு சொல்கிறாங்க. அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. லேப்டாப்பில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு சூர்யா. வாங்க அத்தை வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், அதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என் பொண்ணு மேலே இப்படி பழி போட்டிருக்காங்க, எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இதெல்லாம் கண்டிப்பாக மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா சொல்லிட்டு இருக்காரு. சரி நீங்கள் ஏதோ வேலை பார்த்துட்ருக்கீங்க போல இருக்குது, பரவாயில்ல, நீங்களாவது என் பொண்ணை ரொம்ப பாசமாக பார்த்துக்கிறீங்க, உங்கள் ரெண்டு பேரை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கோடீஸ்வரி சொல்கிறாங்க. ஐயோ என்ன இவங்க இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, கௌதம் வந்து ஐஸ்வர்யாவை ஒரு பொண்டாட்டியாவே நடத்துறதில்ல தெரியுமா? ஐயோ இது வேறயா, நாமளும் அப்படி தானே நடந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா அப்படியே மனசுக்குள்ளேயே பார்க்குறாரு. சரி நான் எனக்கு வேலை இருக்கு, நான் போய் பண்ணிட்டு இருக்கேன், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்கிறாரு. என்ன மாப்பிள்ளை இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, நான் உங்ககிட்ட பேசுறதுக்காக வந்திருக்கேன், என்ன போக சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா கேட்டுட்ருக்காரு. எனக்கு என்னென்னா ஐஸ்வர்யோட வாழ்க்கையை சரி பண்ணணும், என் பொண்ணு மகாவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாமே நடக்கும் அத்தை அப்படின்னு.